நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கோழிக்கோடு தொண்டையாட்டைச் சேர்ந்த லட்சுமி. என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதியே, உன்னுடன் இருப்பதே வாழ்க்கை பேரின்பம். எனது பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி நான் எப்போதும் கனவு காணும் ஆடம்பரங்களை எனக்கு அருளும் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி இன்று வரை என் வாழ்க்கையை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் என் அன்பான தெய்வத்திற்கு நன்றி கூறுகிறேன். நான் எப்போதும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்பினேன். ஆனால் எனது சிறுவயதில் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. எனது உறவினர் ஒருவரிடமிருந்து ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தியை பெற்ற பிறகு எனது பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை காண முடிந்தது. நான் எப்பொழுதும் பூஜைகளை சரிவர செய்ததில்லை. என்றாலும் தெய்வீக அருள் எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களாக வெளிப்படுகின்றது. கடந்த மாதம் ஒரு அகாடமியில் உரை நிகழ்த்துவதற்காக விருந்தினராக பாரிசுக்கு செல்ல எனக்கு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட மற்றும் மதிப்புமிக்க வாய்ப்பு கிடைத்தது. மேலும் சில புகழ்பெற்ற பேராசிரியர்களுடன் பயணிக்க முடிந்தது. இந்த பயணம் மிகவும் அற்புதமாக இருந்தது. எனது கனவும் நனவாகியது. அந்த அகாடமியின் நன்றியுணர்வின் அடையாளமாக எனக்கு வாழ்நாள் முழுவதும் மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்பட்டது. ஒரு நம்ப முடியாத பிரம்மாண்டமான அற்புதம். ஸ்ரீ பரம்ஜோதி எனது விருப்பத்தையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி இந்த சிறந்த வாய்ப்பின் மூலம் என் வாழ்க்கையை வளப்படுத்தியதற்கு நன்றி. எப்போதும் உங்கள் பொற்பாதங்களில் மிகுந்த நன்றியுடன் இருக்கிறேன்.